வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தி பெங்கால் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படங்க. அந்த படத்தை விவேக் அக்னிஹோத்ரி அப்படிங்கிற டைரக்டர் இயக்கியிருக்காரு. த காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படிங்கிற படத்தை எடுத்தார்ல, அவர் தான் அவர். படத்துடைய ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்டை வெஸ்ட் பெங்காலில் ஒரு தனியார் ஹோட்டலில் ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்டை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஆனால் திடீர்னு வெஸ்ட் பெங்கால் காவல்துறை, கொல்கத்தா காவல்துறை அந்த ப்ரைவேட் ஹோட்டலுக்கு போய் அந்த ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்டை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போது தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த பிஹேவியருக்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. டிஎம்சி குண்டர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்டை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ காவல்துறையுடைய பொறுப்பு என்ன? டிஎம்சி குண்டர்களை கண்ட்ரோல் பண்ணுறது தான் காவல்துறையுடைய கடமை. ஆனால் காவல்துறை, வெஸ்ட் பெங்கால் காவல்துறை அதை பண்ணாமல் அவங்களும் இந்த ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்டை கைவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோபத்தோட பதிவு போட்டிருக்காரு. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பக்கத்து இரவோடு இரவாக அமைதியாக போராடி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்கள் வலுக்கட்டாயமாக தமிழகத்தில் கைது செய்யப்படுறாங்க. இன்னொரு பக்கத்து வெஸ்ட் பெங்காலில் தனியார் ஹோட்டலில் நடக்கக்கூடிய ஒரு படத்துடைய ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்டு தடுக்கப்படுது. ஆனால் இந்த இந்தி கூட்டணி என்ன சொல்லுவாங்கன்னா, பாசிச பாஜக அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. உண்மையிலே யார் அப்படி நடந்துக்கிறது அப்படின்னு பாஜகவினர் கொந்தளிப்புடன் பதிவுகள் போடுறாங்க. இது பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாள். திருமா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு பாராட்டு விழா, அவருடைய பிறந்த நாள் செலிப்ரேஷனை விசிகவினர் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் திருமா அவர்கள் கலந்துக்கிட்டாரு. கூடவே சிறப்பு விருந்தினராக கமலஹாசன் இருக்கார்ல, அவரும் கலந்துக்கிட்டாரு. அந்த விழாவில் கமலஹாசன் பேசினது டிபேட்டாக மாறி இருக்கு, திருமாவளவன் அவர்கள் பேசினது டிபேட்டாக மாறி இருக்கு. முதல்ல கமலஹாசன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்னுடைய முதல் எதிரி யாருன்னா அது ஜாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் பேசியிருக்காரு. உடனே கமெண்ட் செக்ஷனில், அப்படியே ஆண்டவரே, உங்களுடைய லாஸ்ட் படத்தில் உங்கள் கேரக்டர் பேர் என்ன? ரங்கராய சக்திவேல் நாயக்கன். நீங்கள் தான் ஜாதியை எதிர்க்கிறதா? உங்களுடைய முதல் எதிரி ஜாதியா? அப்புறம் எதுக்காக படத்தில் ஜாதி பேரை ரெஃபரன்ஸாக அடையாளமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு இப்போது கமெண்ட் செக்ஷனில் கேள்விகள் எழுப்பப்படுது. அடுத்து திருமாவளவன் அவர்கள் பேசுனது என்ன பெரிய டிபேட்டுனா, தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் மாளிகைக்கு ஆப்போசிட்டில் போராட்டம் நடத்தினாங்களே, பதிமூணு நாளாக போராட்டம் நடத்தினாங்க. பிறகு இரவோடு இரவாக அவங்க கைது செய்யப்பட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை ரெண்டு தான். ஒன்று, இந்த தூய்மை பணியை தனியார்கிட்ட ஒப்படைக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படணும் அப்படிங்கிறது ரெண்டாவது. இதுக்கு திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, பணி நிரந்தரம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்றது குப்பையை அள்ளுபவனே அள்ளட்டும் அப்படிங்கிற கருத்துக்கு வலு சேர்ப்பதாக இருக்கிறது.
பணி நிரந்தரம் அப்படின்னா இவங்க தான் குப்பையை அள்ளணும், குப்பையை அள்ளுறவங்களே அள்ளட்டும் அப்படின்னு சொல்கிற கருத்துக்கு வலு சேர்ப்பதாக இருக்கிறது. பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்பதுதான் சரியான கருத்து. இந்த வேலை பார்க்குறவங்களை அதிலிருந்து மீட்கணும் அப்படிங்கிறதான் எங்கள் நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் ஒரு விளக்கம், வினோத விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆல்ரெடி இந்த தோழமை சுட்டுதல் அப்படிங்கிற வார்த்தையை தமிழ்நாடு பாலிடிக்ஸில் கண்டுபிடிச்சவரே திருமாவளவன் அவர்கள் தான் அப்படிங்கிற டிபேட் இப்போ வரைக்கும் நடக்குது. இப்போ அடுத்து பணி நிரந்தரம் செய்யுங்கள் அப்படிங்கிறது குப்பையை அள்ளுபவனே அள்ளட்டும் அப்படிங்கிற கருத்துக்கு வலு சேர்ப்பதாக இருக்கிறது. பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் சரியான கருத்து அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. எதுக்காக பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு போராடக்கூடியவர்கள் சொல்றாங்கன்னா, இஷ்டத்துக்கு தனியார்கிட்ட போயிருச்சுன்னா இஷ்டத்துக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுவாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு நாள் லீவு அப்படின்னா கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன் சார் கொடுக்க மாட்டீங்க, ஒரு நாள் தானே அப்படின்னு கேட்டால் உனக்கு வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, வேலையிலேருந்து போ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்காக தான், இந்த சேஃப்டிக்காக தான் பணி நிரந்தரம் அப்படின்னு சொல்கிறது, அவங்க ப்ரொப்போஸ் பண்ணுறது. இப்போ பணி நிரந்தரம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க அந்த வேலையை தான் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை இல்லை அவங்களுக்கு எப்போ வேண்டாம்னு தோணுதோ அப்போ ரிலீவ் பண்ணிட்டு போகலாம். திருமாவளவன் அவர்களுடைய இந்த வினோத விளக்கத்தை பார்த்துட்டு டென்ஷன் ஆயிருக்காங்க பாஜகவினர், அதிமுக போன்ற எதிர்கட்சிகள். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் சோகத்தில் முதல்வர் ஸ்டாலின் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். சென்னையில் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நடந்துச்சா? இப்போ மதுரையில் மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களும் நாளை முதல் காத்திருப்பு போராட்டம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. தனியார் நிறுவன ஒப்பந்தத்தை ரத்து செய்யணும் அப்படின்னும், கோவிட் கால ஊக்கத்தொகையை வழங்கணும் அப்படின்னும், தீபாவளி போனஸ் இது மாதிரி பல கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களும் போராட்டத்தில் குதிக்கிறாங்க. ஸோ இது திமுக அரசாங்கத்திற்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால திமுக தலைமை அரசாங்கத்துடைய அதிகாரிகள்லாம் கொஞ்சம் அப்செட்ல இருக்காங்க அப்படிங்கிறது இப்போதைய ரிப்போர்ட். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.